இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்ட கோயம்புத்தூரின் புகழ்பெற்ற பிகே மார்க்கெட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே ஹோல்சேலில் பலவிதமான கடைகள் வந்துட்டு இங்கே இயங்கிட்டு வந்துருக்கு. இந்த கடையில் நம்ம இப்போ அணுகியிருக்கக்கூடிய ஒரு கடை பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடையை வந்து அணுகியிருக்கோம். ஐயா வணக்கங்க.
ஆமாங்கண்ணா.
உங்கள் பேர்?
இது தண்டபாணி.
எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க இந்த கடை ஆரம்பிச்சு?
இது ஐயா ஐயா பிரிட்டிஷ் காலத்துலேயே வச்சுட்டாருங்க, அப்பா வச்சுட்டாரு.
இந்த மார்க்கெட் எப்போ ஸ்டார்ட் பண்ணதுங்க?
மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ண நமக்கு தெரியாதுண்ணா.
அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க.
அப்படி தான் கேள்விப்பட்டேங்க.
ஆமாம்
நீங்கள் இதுக்கு முன்னாடி பேட்டி எடுக்கும்போது அப்படி தான் சொன்னீங்க.
ஆமாம், ஆ சரி சரி.
அதுக்கான ரெக்கார்டு அதில் இருக்குங்க. சரிங்க. நம்ம கடையில் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம பாக்கு வியாபாரம் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன மாதிரியான பாக்குகள்? இப்போ இது என்ன பாக்குங்க ஐயா?
அது சூர் பாக்குண்ணா.
இது வந்து சூர் பாக்கு.
சூர் பாக்கு.
சூர் பாக்குங்கிறது என்னங்க ஐயா?
சூர் பாக்கு வந்து அந்த தொண்டாமுத்தூர்லேருந்து வர்றதுங்க. அது
ஆ, இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
வெத்தலை பாக்கு போடுறதுங்க.
எல்லாமே வெற்றிலை பாக்கு போடுறது.
வெத்தலை பாக்கு எல்லாமே வெத்தலை பாக்கு போடுறதான்.
இப்போ நான் ஸ்பெஷலாக நான் கேட்குறது என்னென்னா, கொட்டைப்பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தான் எல்லாம் இப்படி பிரித்து பண்ணுறாங்க.
ம் ஆ ஆமாம், முழு பாக்கு இருக்குல்லங்க, அதில் வந்து வெட்டி பிரித்து இது மாதிரி பண்ணுறது.
ஆமாங்க. ஓ, அப்போ இதில் என்னென்ன பாக்கு இருக்குங்கிறத சொல்ல முடியுங்களா ஐயா?
அதான் இது. அது கொட்டைப்பாக்குங்க.
இது இது கொட்டைப்பாக்கு,
கொட்டைப்பாக்கு. ஆமாம். இது வந்து உங்களுக்கு வெட்டுப்பாக்கு.
அதை காமிச்சிருங்க ஐயா.
வெட்டுப்பாக்கு.
வெட்டுப்பாக்கு. ஓ,
இது வந்து உங்களுக்கு சாலக்குடி பாக்கு.
அது காட்டுங்க. இது என்ன பாக்குங்க ஐயா?
சாலக்குடி பாக்கு.
சாலக்குடி. ஓகேங்க. அடுத்து இங்கே முன்னாடி இருக்கிறதெல்லாமே இது எல்லாமே அதுதான்.
அதெல்லாம் ஒன்று தானுங்க. ஒரு
ஓகே. அது போக நீங்கள் வெற்றிலையும் விற்பனை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், வெத்தலை வெத்தலை வச்சாங்க.
வெற்றிலை வந்து எங்கே நீங்கள் வாங்கிட்டு வரீங்கய்யா?
தொண்டாமுத்தூர் தான்.
தொண்டாமுத்தூர் தான். வெற்றிலை வரவு வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குங்களா?
வெத்தலை வந்துட்டு தான் இருக்குண்ணா.
ஆ, வந்துட்டு தான் இருக்கு.
வந்துட்டு வந்து டெய்லி வந்துட்டு தான் இருக்கு.
வந்துட்டு தான் இருக்குது. ஆ, இப்போ இந்த எத்தனை கடைகள் இங்கே இயங்கிட்டு இருக்கீங்க?
கடை உங்களுக்கு மொத்தம் ஒரு நூறு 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 சில்லறைக்கு மேலே இருக்குண்ணா.
நூறுக்கு மேலே இருக்கும்.
அதில் சின்ன சின்ன பட்டு சின்ன சின்ன கடை தானுங்க.
அதான் சின்ன சின்னதாக இருக்குங்க. ரொம்ப நெருக்கி நெருக்கி இருக்குங்க மார்க்கெட்டை பார்க்கும்போது.
அதான் சின்ன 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 கடை தான் நூறு நூறு கடைக்கு மேலே இருக்கும்.
ஆ ஆ சரி, இந்த கடைகளுக்கு வந்து எப்படிங்க, சொந்த கடையா இல்லை வாடகைங்களா?
இல்லை, முனிசிபாலிட்டி வாடகை, மாநகராட்சி. ஆமாம், கடை
அரசாங்கத்துடைய ஒரு இடம் தான் இது இல்லைங்களா? எவ்வளோ வாடகைங்க நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்க?
வாடகை உங்களுக்கு ஒரு மாதம் ஏழு ரூபா.
ஏழு ரூபா வரும். இப்போ புதுசாக வந்து இங்கே கடை ஆரம்பிக்கணும்னா ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களா ஐயா?
அது ரூல்ஸ் அதை பற்றி நமக்கு தெரியல.
அது புதுசாக தெரியல இல்லைங்களா?
தெரியல.
நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்குங்களா ஐயா உங்களோட?
ஆ நம்ம தொண்ணூ நம்ம ஃபோன் நம்பருங்களா?
ஆமாங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு பதினேழு சைபர் ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ யாராவது தேவைப்பட்டால் உங்களை அணுகலாங்களா?
வேறு இருக்குங்களா?
இல்லை யாராவது வேணும்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஆ
எந்த இடத்துல இப்போ க கடையில் வந்து எந்த இடத்துல நம்ம கடை கரெக்டாக இருக்குங்க இந்த மார்க்கெட்டுக்குள்ளே?
இங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்லங்க, அது பக்கத்தில் வந்து இந்த கோயில் கோயில் லைன் சொன்ன போதும்.
ஆமாங்க. ஆ ஆ ஓகே.
அந்த லைன் கோயில் பின்னாடி கோயில் இருக்குது, அந்த லைனில் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது வந்து வெற்றிலை பாக்கு கடை.
ஆமாம்,
இந்த மாதிரி என்னென்ன கடைகள் உள்ள இருக்குங்க ஐயா?
நிறைய மல்லிகை கடை இருக்குது.
ஆ
அப்புறம் உங்களுக்கு எண்ணெய் கடை நிறையா இருக்குது.
ஆ
அப்புறம் அந்த நாட்டு மருந்து கடை இருக்குது.
ஆ ஆ ஓகே, எல்லாமே தனித்தனியாக இருக்குங்களா?
நிறைய கடை இருக்குது. ம், தனித்தனியாக இருக்குது.
இப்போ வெற்றிலை பாக்கு உங்களுக்கு ஒரு கடை தான் இருக்குங்களா?
ஆமாம், இல்லை இங்கே நிறைய கடை இருக்குது.
நிறைய கடை இருக்குது. அதான் பிரிவினையோடவும் இருக்குது.
ஆமாம், இந்த நெல்லை போனால் அஞ்சாறு கடை நிறையா இருக்குது.
சரிங்க, ஆ நிறையா இருக்குது. ஓகேங்க, நன்றிங்கய்யா.
ஓகே, வணக்கம்.
சரி, போடலன்னு விட்டுருங்க. சரி, விடுங்க விடுங்க.
நான் பார்த்து ஓன். திருமலை நூறு.